ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்துடலாம். பழனிசாமி வந்து பிறந்த நாளுக்காக பாக்யா வந்து சமைச்சாங்க இல்லையா, அதுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்காக வராங்க. பாக்யா வந்து மறுக்கிறாங்க. சொன்னால் கேளுங்க மேடம், வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதும், சார் சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அன்புக்கு வந்து விலை பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. பாக்யா என்ன சொன்னீங்க அப்படின்றாங்க. அன்புக்கு விலை பேசாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உள்ள கிச்சனில் வந்து பாக்யாவை கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எழுந்து போயிடுறாங்க. உடனே பழனிசாமி வந்து பாக்யா சொன்னதே நினச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டுருக்காரு. ஒரே லவ் சாங்காக ஓடுது. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே அப்படின்ற மாதிரி லவ் சாங்காக ஓடுது. உடனே பழனிசாமி வந்து இந்த ரேடியோ ஸ்டேஷனில் யார் ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியல, அந்த தங்கம் வந்து நல்லா இருக்கணும், நல்ல சுச்சுவேஷன் பாட்டாக போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை கேட்டுகிட்டே பாக்யாவை நினச்சிட்டே இவர் வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா சிக்னலில் நிற்காம வந்து வந்துடுறாரு. உடனே டிராஃபிக் போலீஸ் வந்து துரத்துது. துரத்திட்டு வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சதும் வந்து என்ன சார் நீங்கள் சிக்னல்லாம் வண்டி நிப்பாட்டாமல் எப்படி வந்து போகிறீங்க, என்ன நினச்சிட்ருக்கீங்க, ஒரு சீட் பெல்ட் போடுறதுல ஒன்றும் இல்லை, முதல்ல ஃபைன் எடுங்க 500 ரூபா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒழுங்காக டிராஃபிக் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்றாங்க. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன், இப்போ தான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ நினப்பில் வந்து பேசிகிட்ருக்காரு. டிராஃபிக் போலீஸ் வந்து ஃபைன் அமௌண்ட் வந்து கேட்குறாங்க 500 ரூபாய். அன்புக்கு விலை பேசாதீங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, என்ன உளறிட்டு இருக்கீங்க, முதல்ல ஃபைனை கட்டுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு பணம் அவ்வளோதானே, இந்தாங்க பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன சொல்லணும்னா பாக்யாவுக்கும் பழனிசாமிக்கும் திருமணம் நடக்குது நடக்கலை அப்படின்றது அடுத்த விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராக்கை கொண்டு வந்து ஒரு நல்ல நட்பை வந்து கெடுத்துட்டாங்க, நம்பர் 1. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி நல்ல ஒரு மெச்சூர்டு கேரக்டர். இந்த மாதிரி வந்து லவ் சாங்கை கேட்டுக்கிட்டு அப்படியே உருகி போகிற மாதிரி காட்டுறது இதெல்லாம் வந்து அவரோட டிக்னிட்டிக்கு வந்து நல்லா இல்லை. ஒரு லவ்வாக இருந்தாலுமே அது ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜில் வந்து காட்டினா தான் பார்க்குற நம்மளுக்குமே வந்து ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பேக்ரவுண்ட் சாங் வந்து போடுறது, என்னவளே என்னவளே எங்கிறதா இனிதான் அந்த மாதிரிலாம் போடுறது, உடனே வந்து பாக்யாவை நினச்சிட்டு கனவு காண்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்குது. நிஜமாவே பாக்யாவோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஃபேமிலி குழந்தைங்க அப்படின்ற மாதிரிலாம் காட்டிட்டாங்க. அவங்களோட மெயின் எய்மே வந்து பார்த்திங்கன்னா பாக்யா வந்து லைஃப்பில் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டணும், முன்னேறி காட்டணும் அப்படின்றது தான் கோபிக்கு பாக்யா விட்டுருக்கிற சவாலே அதுதான். இப்போது இந்த லவ் ட்ராக்கை வந்து நடுவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி வந்து உருகி உருகி லவ் பண்ணுற மாதிரிலாம் காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பையே அது ஒரு வேறு மாதிரி ஒரு காட்டுற மாதிரி இருக்குது. இதே லவ் ட்ராக்கை வேறு மாதிரியும் காட்டலாம், ஒரு மெச்சூர்டு லவ்வாக அந்த மாதிரியும் வந்து காட்டலாம். நம்மளாம் எவ்வளவோ பாலச்சந்தர் படம்லாம் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஏஜ் ஆனதுக்கப்புறம் வர லவ்வாக இருந்தாலும் அதை வந்து வேறு மாதிரி வந்து அழகாக காட்டியிருப்பார். அதுதான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டைரக்டருக்கும் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கும் அதுதான் வந்து அழகே.
இந்த மாதிரி பாட்டை கேட்டுக்கிட்டு லவ் பண்ணுற மாதிரி காட்டுறது, பாக்யாவை வந்து அப்படியே வெறிச்சு வெறிச்சு பார்க்குறது, அப்படியே மெய் மறந்து பாக்யாவை பார்க்குற மாதிரி பழனிசாமி பார்க்குறதெல்லாம் இப்போ அவரோட கேரக்டரையே வந்து கொஞ்சம் இறக்கி காட்டிடுச்சு. இப்போ பாக்யாவை அவர் பார்க்குற விதத்தில் முதல்ல ஒரு மரியாதை இருக்கும், அது மாதிரி இப்போ இல்லாமல் இப்போ ஒரு என்ன தான் வந்து பாக்யாவுக்கு 43 வயசு தான் ஆகுது, இவருக்கு 45 இயர்ஸ் ஆகுது, அவங்க வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதனால குழந்தைங்க இருக்குது அப்படின்லாம் பார்த்தாலுமே 2 பசங்க இருக்காங்க, 2 மருமக இருக்காங்க, பேத்திங்க இருக்காங்க, கல்யாண வயசில் பொண்ணு இருக்காங்க அப்படின்ற போதெல்லாம் இந்த மாதிரியான அவங்கள வந்து கேரக்டர்ஸ் வந்து காட்டுறது வந்து நல்லா இல்லை. பாக்யா வந்து அநேகமாக இந்த லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ட்ராக்கை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். பாக்யாவோட மறுமணத்துக்கு எதிராகவோ இல்லை அவங்களுக்குன்னு ஒரு துணை வரணும் அப்படின்றதுக்கு எதிரான கருத்தோ கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. கமெண்ட்ஸில் யாரும் திட்டாதீங்க, அப்படி கிடையாது. ஒரு டிக்னிஃபைடு கேரக்டராக பழனிசாமியும் பாக்யாவையும் வந்து காட்டிட்டாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ரொம்ப ரொம்ப ஒரு மரியாதை நிமித்தமாக காட்டிட்டாங்க. அது வந்து காதலாக மாறுது அப்படிங்கும்போது அதையும் வந்து இன்னும் கொஞ்சம் டிக்னிஃபைடாக காட்டணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் வந்து நினைக்கிறேன். ஒரு மெச்சூர்டு லவ்வாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சின்ன பசங்க மாதிரி டூயட் பாடுற லவ்வெல்லாம் கிடையாது இது. அதனால் அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன்ஸ், அந்த மாதிரி சீன்ஸ் வந்து காட்டினா இன்கேஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகிற மாதிரி இருந்தால் கூட நம்மளால் அப்போ தான் ஏற்றுக்க முடியும். அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ நெக்ஸ்ட்டு சீனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விமல் தம்பி இருக்கார் இல்லையா, அவர் வந்து செல்விகிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து அவங்க செல்வியோட மொபைல்லேருந்து இனியாவோட நம்பரை வந்து எடுத்துடுறாங்க. இனியாவோட காலேஜை கண்டுபிடிச்சி இனியாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. யாருன்னு சொல்லாமலே அந்த தம்பி வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து முடிஞ்சால் நம்பரை கண்டுபிடிங்கன்னு சொன்னீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து யார் நீங்கள், அப்புறம் நான் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் இனியா வந்து சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து இனியா முன்னாடி வந்து நின்று சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லவ் ட்ராக்கு இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது இனியா விமல் அவங்களோட ஒரு லவ் ட்ராக்கும் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. வழக்கமாக அந்த தம்பி வந்து பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எப்படி பேசணுமோ அந்த மாதிரி வந்து இனியாட்ட வந்து பேச ட்ரை பண்ணுறாங்க. இனியா வந்து நார்மலாக அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க வந்து பேசுகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி வருவீங்க நான் எதிர்பார்க்கல, இப்போ என்ன கூட்டிகிட்டு போக எங்கள் அண்ணன் வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நார்மலாக ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்கிற மாதிரி தான் இனியாவுக்கும் விமலுக்கும் இப்போ வந்து காட்டியிருக்காங்க. ஆனால் அந்த விமல் தம்பிக்கு வந்து இனியாவை வந்து பிடிச்சிருக்குன்ற மாதிரி காட்டுறாங்க. இப்போ பொண்ணுக்கும் ஒரு லவ் ட்ராக் காட்டி அம்மாவுக்கும் ஒரு லவ் ட்ராக் காட்டும் போது உங்களுக்கே அது வந்து சரியாக தோணுதா? கண்டிப்பாக அது கிடையாது. இப்போ இனியா காலேஜ் போனால் பாக்யா காலேஜ் போன மாதிரி காட்டுறாங்க. இனியா வந்து ரோட் ட்ரிப் போனதும் பாக்யாவுக்கு ரோட் ட்ரிப் போகணும்னு ஆசையாக இருக்குன்னு காட்டுறாங்க. அதுக்காக இனியா லவ் பண்ணா பாக்யாவும் லவ் பண்ண முடியுங்களா? யோசிச்சு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்டை வந்து கொண்டு போங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் கொச்சப்படுத்தாதீங்க. இது மூலிமா நான் அதுதான் சொல்ல வரேன்.
ஸோ விமலுக்கும் இனியாக்கும் இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது பின்னாடி எப்படி வேணால் மாறலாம். இப்படி இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நிலாவோட அமிர்தாவும் எழிலும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ அமிர்தாவோட அம்மா வந்து வராங்க. அவங்க வந்து வந்ததும் எப்படி இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி தாத்தா பாட்டி தான் இருக்காங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு அமிர்தா வந்து உள்ளே போகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால உங்கள் அம்மாவோட ஹோட்டல் திறப்பு விழாக்கு வர முடியல மாப்பிள்ள அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி வந்ததும் எப்பவும் போல் தாத்தா பாட்டி அவங்க அம்மாட்ட நல்லா தான் பேசுகிறாங்க. அப்போ வந்து அமிர்தா வந்து தாத்தா சொல்கிறாரு, போய் அம்மா காஃபி கொண்டு வாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காஃபி போடவான்றாங்க. சரிம்மா கொண்டு வான்றாரு தாத்தா. பாட்டிகிட்ட கேட்குறாங்க. பாட்டி வந்து பதிலே சொல்கிறதில்ல, ஒரு மாதிரி அமிர்தாட்ட வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. அதாவது கோவமாக இருக்காங்க இல்லையா பாட்டி, எழில் வந்து சண்டை போட்டதுனால அமிர்தாட்டையும் எழில்ட்டையும் அவங்க சரியாக பேசுறதில்லை இல்லையா, அதை வந்து அவங்க அம்மா வந்து நோட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போதும் பாட்டிகிட்ட போயிட்டு வரேன் பாட்டின்னு சொல்லும்போது அதுக்கும் பாட்டி வந்து பதிலே சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் சரி நீங்கள் உள்ளே போய் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அமிர்தாட்ட வந்து கேட்குறாங்க, பாட்டி ஏதாவது உங்கள் மேலே கோவமாக இருக்காங்களா கணேஷ் விஷயத்தினால அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சாச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் யாருமே இப்போ அதை பற்றிலாம் பேசுறதில்ல அப்படின்றாங்க. இல்லையே நான் வந்து நோட் பண்ணனே, பாட்டி வந்து உன் கூடயும் மாப்பிள்ளை கூடயும் சரியாக பேசுறது இல்லையே, என்னாச்சு சொல்லு அப்படின்னதும் அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த மாதிரி பாட்டி வந்து எங்கள் ரெண்டு பேரையும் குழந்தை பெற்றுக்க சொல்லி சொன்னாங்க, ஆனால் இவர் வந்து அதுக்காக சண்டை போட்டுட்டாரு, அப்போலேருந்து பாட்டி வந்து எங்கள் மேலே கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. நானே இந்த விஷயத்தை எவ்வளவோ தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் ஏன் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னதும் எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, நான் சரின்னு தான் சொல்கிறேன், ஆனால் அவர் தான் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை கிட்ட வேணா நான் பேசவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேணாம்மா, நானே வந்து அதை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பாட்டிக்கிட்ட பேசுகிறதுக்காக வராங்க. அவங்க அம்மா வந்து பேசுகிறதுக்காக வராங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல அப்படின்னதும் இல்லைம்மா கொஞ்ச நேரத்தில் ஊருக்கு கிளம்பணும், நீங்கள் எல்லாரும் ஒரு தடவை ஊருக்கு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் மாப்பிள்ளை மேலேயும் அமிர்தா மேலேயும் கொஞ்சம் வருத்தமாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்றாங்க. அமிர்தா வந்து சொன்னாலா அப்படின்றாங்க. சச்சா இல்லைம்மா அமிர்தா வந்து சொல்லலை, நீங்கள் வந்து மாப்பிள்ளைட்டையும் அமிர்தாட்டையும் பேசாமல் இருந்ததை நானே வந்து பார்த்தேன். நீங்கள் வந்து சொல்கிற விஷயம் வந்து கரெக்டு தான், நீங்களும் ஐயாவும் வீட்டில் இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக வந்து இருக்குது. நீங்கள் பெரியவங்க எது சொன்னாலும் கண்டிப்பாக அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்க சொல்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அமிர்தாக்கும் அதில் எந்த ஒரு இதுவுமே மறுப்புமே கிடையாது. ஆனால் மாப்பிள்ளை தான் இப்போதைக்கு குழந்தை வேணான்னு சொல்கிறாரா அப்படின்ற மாதிரி அமிர்தாவோட அம்மா வந்து விஷயத்தை போட்டு உடச்சிடுறாங்க பாட்டிக்கிட்ட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோட முடிச்சிருக்காங்க. இனி அடுத்தது வந்து எழிலுக்கு வந்து பாட்டி புரிய வைக்கிறாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் வந்து வீடியோவில் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்லேயும் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.